ஜூன் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை தமிழ்நாட்டின் இரண்டு முக்கிய வழித்தடங்களில் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவை துவங்கப்படுகிறது. சென்னை எழும்பூரிலிருந்து நாகர்கோவிலுக்கும் மதுரையிலிருந்து பெங்களூருக்கும் என இரண்டு வழித்தடங்களில் வந்தே பாரத் ரயில் துவங்கப்பட இருக்கிறது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சென்னையில் பல்வேறு ரயில்வே திட்டங்களை துவங்கி வைக்கும் பிரதமர் இரண்டு வந்தே பாரத் ரயில்களை துவங்கி வைக்க இருக்கிறார். அதில் ஒன்று மதுரையிலிருந்து பெங்களூருக்கும் மற்றொன்று சென்னை எழும்பூரிலிருந்து நாகர்கோவிலுக்கும் என இரண்டு வந்தே பாரத் ரயில்கள் தமிழ்நாட்டிற்கு இயக்கப்பட இருக்கிறது. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் பிரதமர் பங்கேற்கும் நிகழ்வானது நடைபெற இருக்கிறது. சென்னை எழும்பூரிலிருந்து நாகர்கோவிலுக்கான வந்தே பாரத் ரயில் சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து துவங்கப்பட இருக்கிறது. மதுரையிலிருந்து பெங்களூருக்கான வந்தே பாரத் ரயில் சேவை மதுரை ரயில் நிலையத்திலிருந்து துவங்கப்பட இருக்கிறது. மதுரை பெங்களூர் வந்தே பாரத் ரயிலை சென்னையிலிருந்து வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் துவங்கி வைக்க இருக்கிறார். இந்த புதிய வந்தே பாரத் ரயிலானது மதுரையிலிருந்து திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, கரூர், சேலம் வழியாக பெங்களூர் வரை இயக்கப்பட இருக்கிறது. சேலத்திலிருந்து பெங்களூர் வரையிலான வழித்தடம் குறித்தான தகவல்கள் கிடைக்கப்பெறவில்லை. சேலத்திலிருந்து ஓசூர் வழித்தடத்தில் பெங்களூர் செல்ல போகிறதா, பங்காருப்பேட் வழித்தடத்தில் பெங்களூர் செல்ல போகிறதா என்கிற முழு தகவல் விரைவில் வெளியாகும். அது தொடர்பான அறிவிப்புகளை தெற்கு ரயில்வேயானது வெளியிடும். மேக்சிமம் ஓசூர் ரூட்ல போறதுக்கு தான் ஹை சான்சஸ் இருக்குது. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்த பிறகு உங்களுக்கு தனி ஒரு வீடியோவாக நான் பதிவு செய்கிறேன். தற்போது சென்னையிலும் மதுரையிலும் வருகின்ற வியாழக்கிழமை நடக்க இருக்கக்கூடிய புரோகிராமோட டீடைல்ஸ் வந்து வெளியாகி இருக்கிறது. அதே போலவே தமிழ்நாட்டின் சில ரயில்வே திட்டங்களையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் துவங்கி வைக்க இருக்கிறார். ஆரல்வாய்மொழி நாகர்கோவில், மேலப்பாளையம் திருநெல்வேலி இடையே புதிதாக அமைக்கப்பட்ட இரட்டை ரயில் பாதை வழித்தடத்தை பிரதமர் நரேந்திர மோடி துவங்கி வைக்கிறார். இதே போலவே புதிதாக இரட்டை ரயில் பாதையாக மாற்றப்பட்ட கன்னியாகுமரி நாகர்கோவில் ஜங்ஷன் நாகர்கோவில் டவுன் வழித்தடத்தையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் துவங்கி வைக்க இருக்கிறார். இந்த புரோகிராம் எல்லாமே வருகின்ற வியாழக்கிழமை சென்னையில் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. மதுரை பெங்களூரு இடையே வந்தே பாரத் ரயிலும் சென்னை எழும்பூரிலிருந்து நாகர்கோவிலுக்கு வந்தே பாரத் ரயிலும் என இரண்டு புதிய வழித்தடங்களில் வந்தே பாரத் ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வெளியாகி இருக்கிறது. ரயில் எண், அதே போலவே ரயிலின் வழித்தடம், ஸ்டாப்பிங் இது குறித்தான முழு அறிவிப்பும் தெற்கு ரயில்வே சார்பாக இன்னும் ஓரிரு நாட்களில் வெளியாகும். அது வெளியான பிறகு உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோவை நான் பதிவு செய்கிறேன். தற்போது இந்த ஒரு மகிழ்ச்சிகரமான தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்று இருக்கிறது. மதுரையிலிருந்து பெங்களூருக்கு வந்தே பாரத் ரயில் இயக்க வேண்டும் என்பது நீண்ட நாள் கோரிக்கை. அது திருச்சி வழியாக இயக்கப்பட இருப்பது மிகவும் ஒரு டபுள் சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா திருச்சி மக்களும் நீண்ட நாட்களாக பெங்களூருக்கு ரயில் கேட்டுட்டே இருக்கிறாங்க. அதை நிறைவேற்றும் வகையில இந்த ரயிலானது மதுரையிலிருந்து திருச்சி வழியாக பெங்களூருக்கு இயக்கப்பட இருக்கிறது. இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தினே சொல்லலாம். இந்த ஒரு வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிற இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. Thanks for வாட்சிங்.